வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி 10/6/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூசம். இன்றைய திதி மாலை 4:16 வரை சதுர்த்தி, பிறகு பஞ்சமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் பூராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து 2வது இடத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு.
குடும்பம் நல்ல மகிழ்ச்சியாகவே இருக்கும். பெண்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைய நடக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். மாணவர்கள் கல்விஸ்தான அதிபதி ஆட்சி பலம் பெறுறதுனால கல்வியில உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்குங்க. பணம் பல வழிகளில் வரும். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கண்டிப்பாக முடிஞ்சிரும்னு நம்பிக்கையாக இருந்த ஒரு விஷயம் முடியாமல் போய் மன சங்கடத்தை கொடுக்கலாம். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நாளைக்கு இன்னும் சிறப்பாக முடிஞ்சிரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சொந்தமாக தொழில் செய்யணுங்கன்னு சிலர் ஆசைப்படுவாங்க. அல்லது அதற்குரிய முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தொழில் அதிபராக கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. அதற்குரிய கிரகணங்கள் நிலைகள் அந்த மாதிரி இருக்கு. வேலையில இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளோட நல்ல மதிப்பு பெறுவீங்க. பண வரவுல தடைகள் இருக்காது. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், தைரிய காரகனான செவ்வாயும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு.
சிலர் எதுக்குமே எதையுமே முன்னெடுத்து செய்யறதுக்கே ரொம்ப தயக்கமா இருப்பாங்க, பயப்படுவாங்க. அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு தைரியமா எதையுமே எடுத்து செய்வாங்க. அந்த தயக்கமெல்லாம் மாறிடும். பேச்சு திறமையால காரியங்களை எல்லாம் சாதிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு எதையுமே யோசிக்காம என்னால முடியும்னு தைரியமா இறங்கி காரியங்களை செய்வீங்க. மாணவர்களுக்கு அடுத்தவர் ஆச்சரியப்படும் அளவு உங்களோட முன்னேற்றம் இன்னைக்கு இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாகவே நடந்து பெரிய வெற்றிகளை கொடுக்கும் அமைப்பு இருக்கு. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சந்திர மகுடேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிலரோட மனநிலையில நிறைய கேள்விகள் இருக்கும். இது இப்படித்தானே ஆகும்னு நினைச்சோம், அது ஏன் அப்படி முடிஞ்சிச்சு, நம்ம நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்குதே அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலையிலேயே மனசு இருக்கும். நாளைக்கு எல்லாமே சரியாகிருங்க. நல்லா நடந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். கவலையை விடுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு காலை நேரத்திலேயே காதுக்கு இனிமையான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மனம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கவலைகள் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக இருக்குது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் பிங்க். அதிர்ஷ்ட எண் 1 9.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
கடவுள் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுங்கிறத இன்னைக்கு உணர்வீங்க. பொருளாதாரத்தில் பட்ட கஷ்டமெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணம் கிடைக்கும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். எப்படி சமாளிக்க போறோம்ங்கிற நிலையெல்லாம் மாறி எப்படி செலவு செய்யலாங்கிறத யோசிக்க போறீங்க. அந்த அளவு உங்ககிட்ட பணம் இருக்கும். பெண்களுக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு பக்குவமாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உதவி மனப்பான்மை இன்னைக்கு அதிகமாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். எப்பவோ யாருக்கோ நீங்கள் செஞ்ச உதவி அல்லது உங்கள் தாத்தா பாட்டி அம்மா அப்பா செஞ்ச உதவிக்கு பிரதிபலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். என்னதான் நம்ம ரொம்ப கவனமாக இருந்தால் கூட சில நேரங்களில் நம்மளை மீறி சில விஷயங்கள் நடக்கும். எந்த நேரமும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி குடும்பமெல்லாம் சிறப்பாக இருக்கும். செல்வ நிலையில உயர்வை பெறுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். தொழிலில் பெரிய உயர்வை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்துக்களால் கூட வருமானம் அதிகமாகவே இருக்கும். சிலர் புதிய வாகனம், வீடு வாங்குவதற்குரிய காலகட்டம் இருக்குதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3 9.
கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில ராசியில இருக்கிறதும், கர்மஸ்தானாதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு.
சுகபோக வாழ்வு அமையுங்க. நல்ல எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். நிறைய நல்ல காரியங்களை செய்வீங்க. தான தர்மங்கள் எல்லாம் ஈடுபடுவீங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அத்தனையும் சமாளித்து செய்ய வேண்டிய காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. பெண்களுக்கு கருணை இன்னைக்கு அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு எதுலேயுமே ஒரு ஒழுங்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதிர்பாராத செல்வ நிலையை பெறுவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். ஏழ்மையான நிலையில இருந்தால் கூட இன்னைக்கு உயர்வான நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாக்கு தவறாம நேர்மையோட நடந்துக்கிருவீங்க. நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. யாருக்காகவும் உங்க கொள்கையிலிருந்து மாறவே மாட்டீங்க. வரவிற்கும் செலவிற்கும் இன்னைக்கு சரியா இருக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொது வாழ்வில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலருக்கு அரசியல் ஈடுபாடு உண்டாகும். சில அரசியல்வாதிகளால் அனுகூலம் அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் பெருமைப்படும்படியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை கருநீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
தொழில்களில் தைரியமாக முதலீடு செஞ்சு லாபத்தை பெறுவீங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது கூட சுப செலவுகளாக தான் இருக்கும். நல்ல காரியங்களுக்கு தான் செலவு செய்வீங்க. பெண்களுக்கு சந்திரன் சனி பகவானோட நட்சத்திரமான பூசத்தில் இருக்கிறதுனால உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. மாணவர்களுக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் செலவு செஞ்சுட்டு கையில் உள்ள காசெல்லாம் காலியாயிருச்சுன்னு புலம்புவீங்க. மக நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. பொருளாதாரம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். தேவையானது சரியான நேரத்தில் கிடைக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சாமுண்டி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சில சந்தர்ப்பவாதிகளால் மனம் சங்கடப்படக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கும். பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் அப்படிங்கிறது மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடும். எதுலையுமே கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. உடல் நிலையிலையும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தேவைப்படுற இடங்கள்ல மட்டும் உங்களோட அபிப்பிராயங்களை சொன்னால் போதுங்க. மற்ற நேரங்களில் ஒதுங்கி இருக்கிறது நல்லது.
உங்களோட குறிக்கோள்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். சிறப்பாக செயல்பட்டு புகழடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 7.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானாதிபதியாகி லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
தொட்டதெல்லாம் லாபமாகவே முடியும். எடுத்த காரியங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்கும். சிலருக்கு விவசாயத்துல ஆர்வம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தோட்டக்கலையில ஆர்வமா இருப்பீங்க. கைவினை பொருட்கள் கூட பின்னுறது, கிராஃப்ட் சம்பந்தப்பட்ட பொருட்கள் பண்றது, இதுல எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்கள் இன்று ஏதாவது ஒரு வழியில காசு பார்த்துருவீங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். சக மாணவர்களோட மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பண வரவு தாராளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சோமநாதரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பொறுப்புகளை மாத்திரம் அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்கிறத விட நீங்களே செஞ்சிடுறது நல்லதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். சிலர் தெய்வ தரிசனங்கள், பூஜை புனஸ்காரங்கள்ல எல்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. செலவு அதிகமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உடல் நலம் சீராக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறும். செல்வம் செல்வாக்கு உயருங்க. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பம் ஒற்றுமையாகவும் இருக்கும். பணப்புழக்கம் எல்லாம் சீராகவே இருக்கும். இன்னைக்கு நகைச்சுவை கலந்த பேச்சால கலகலப்பான சூழலோட இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயர்வா இருக்குங்க. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு இன்னைக்கு வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்கும். காரிய தடைகள் எல்லாம் அகலும். மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உடல் நலம் நல்லா சீராக இருக்கும். வீட்டுக்கு விருந்தினர் வருகை இருக்கும். உபசரித்து மகிழ்வீங்க.
ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசு ஒரு படபடப்பான நிலையில இருக்குங்க. வேலைகளில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அவசியம். சின்ன தவறுகளும் பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடும். கவனமாக இருங்க. பணம் பல வழிகளில் வரும். யோசித்து எதையுமே செய்கிறது நல்லதுங்க. பொறுமை அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். கொடுக்கல் வாங்கல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். இன்னைக்கு சொத்துக்கள் சேர்வதற்கான யோகம் கூட இருக்குது. அசையும் அசையா சொத்துக்களால் நல்ல வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை சிலர் வாங்குவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 3.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் பாக்யாதிபதியாகி பாக்யஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
செல்வம் செல்வாக்கெல்லாம் உயருங்க. குடும்பம் விருத்தியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. வாரிசு பற்றிய நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்கும். சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு உங்களோட கருத்துக்கள் மற்றவர்களால் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுங்க. மாணவர்களுக்கு கல்வி தவிர மற்ற சிறப்பு பயிற்சிகள்ல எல்லாம் இன்னைக்கு ஈடுபட்டு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கோயில்களுக்கு போயிட்டு வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றுவீங்க. சுயநலமாக செயல்படாமல் அடுத்தவங்களோட நலனில் ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. குடும்பத்தாருக்காக சிலர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டீங்க. செல்வ நிலையில குறை இல்லாத சிறப்பான நாளாக இருக்குதுங்க. மனசும் உடலும் நல்லா ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பொது நலத்தில் அக்கறையோடு இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் கூட இன்னைக்கு நல்லா இருக்குங்க. நண்பர்களுக்கு கூட நீங்கள் உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பிரயாணங்கள் எல்லாம் இன்னைக்கு நன்மையை கொடுக்கும். காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 5.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வேலைகள்ல கவனத்தோட செயல்படுறது நல்லதுங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்திலையும் டென்ஷன் ஆகாதீங்க, கோபப்படாதீங்க. கோபத்தை குறைச்சு வார்த்தைகள்ல நிதானமா பேச வேண்டியது அவசியங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. யாரோட விஷயங்களுக்காகவோ நீங்க மனசை போட்டு அலட்டிக்காதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயங்களை நீங்க யாருக்கிட்டையும் பகிர்றதும் நல்லது இல்லைங்க. அமைதியா இருக்க வேண்டியது நல்லது. பெண்களுக்கு அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு வீண் வம்பு சண்டைகளுக்கு போகாம அமைதியா இருக்கிறது நல்லது.
மூல நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். நல்ல காரியங்களில் மங்கள நிகழ்ச்சிகள்லாம் அன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. பண வரவு வழக்கம் போலவே இருக்குங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசு எதையோ பறி கொடுத்தது மாதிரி இருக்குங்க. எதுலையுமே மனசு ஒட்டாது. முழுமையான சந்திராஷ்டமம் இன்னைக்கு பூராட நட்சத்திரத்துக்கு இருக்கிறதுனால அதை உணர்ந்து அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். எதையுமே தைரியமாக அணுகிற பக்குவம் உங்களுக்கு இருக்கும். மனசுல இருந்த குழப்பங்கள்லாம் தீரும். போட்டி பொறாமைகள் விலகும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் கூட நீங்கிரும். குடும்பம் நல்லா அமைதியாகவே இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் 7வது வீட்டுல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு.
இன்னைக்கு குடும்பத்துல நிம்மதியான சூழல்கள்லாம் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான அமைப்பு இருக்கு. நிதி நிலைமை இன்னைக்கு சீரா இருக்குங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. கவலைகள் தீரும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். குடும்ப கௌரவம் உயரும். பணவரவெல்லாம் நல்லாவே இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு அடுத்தவரோட அலட்சியம் உங்களுக்கு மனசுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு சரின்னு பட்டதை செய்வீங்க. சரியான முடிவு எடுக்க முடியாதபடி இரண்டு விதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். காரிய தடைகள் கூட ஏற்படலாம். முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட நல்லா கலந்து ஆலோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எடுத்த காரியத்தை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. மனசுல இருந்த கவலைகள்லாம் தீரும். பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இதுங்க. உங்களை வெறுத்தவங்க கூட உங்களை புரிஞ்சுக்கிட்டு விரும்பி வந்து உங்ககிட்ட சேருவாங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சகாயஸ்தான அதிபதியான சந்திரன் சகாயஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
செய்யற தொழில்கள் எதுவா இருந்தாலும் அந்த தொழில்கள்ல சிறப்பா பணியாற்றி பெரிய முன்னேற்றத்தை பெறுவீங்க. செய்யற செயல்கள்லையும் வெற்றியை பெறுவீங்க. பெண்களுக்கு நண்பர்கள்கிட்ட கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்தா கூட அது இன்னைக்கு சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிற்கல்வியில உயர்வை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சிலர் சைனஸ் போன்ற ப்ராப்ளத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. உடல் நலம் நல்லா சீராக இருக்கும். பண வரவுல எல்லாம் எந்த குறையும் இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வேலைகளில் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. எலக்ட்ரிக் வேலைகள்லாம் செய்யும்போது கவனமாக இருக்கணும். கரண்ட் விஷயங்கள்லாம் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். கூர்மையான பொருட்களில் வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோடு இருக்கணும். உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் இருக்கும். மனசும் அலுப்பும் சலிப்புமா இருக்கும். குழந்தைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பொருள் வரவு நல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு புகழோட பெருமையாக உணர்வீங்க. வசதி வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வியாபாரம் சிறப்பாக நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். புதிய சொத்துக்கள் சேரும் அமைப்பெல்லாம் இருக்குது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9.
மீனராசி. மீனராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதியான சந்திரன் 5வது இடத்துல திரிகோணஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். பிள்ளைகளால நல்ல வருமானம் இருக்கும். அவங்க உங்க வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். பெண்களுக்கு வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் குறைஞ்சு பணத்தை சேமிச்சு வைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. மாணவர்களுக்கு செய்யற வேலைகள் எல்லாம் கவனமா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு செல்வ நிலையில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குது. விரும்பிய வசதிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். செல்வம் சேரும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். ரேவதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு குமரக்கடவுளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். கல்வியில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். சிலர் வீட்டை பழுது பார்க்கறது, பராமரிப்பு வேலைகளை தொடங்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ஆரம்பிப்பீங்க. பணப்பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. காரிய தடைகள் நீங்கி காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க.
பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.